வணக்கம். கோதைத்தமிழ் பேசுவது கோதை தனபாலன். தீபாவளி அழகாக வந்து முடிந்துவிட்டது. ஊரெங்கும் பட்டாசு சத்தம் கேட்கும் பொழுதே நம் ஊர் எவ்வளவு செழிப்பு என்பதை என் மனம் உணர்ந்து கொண்டது. அந்த வகையில் நான் மகிழ்ச்சியோடு இன்று உங்கள் முன்னே தீபாவளி பற்றிய எனது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்பி இந்த காணொளியை பதிவு செய்கிறேன். சிறு வயதிலிருந்தே, இன்னும் சொல்லப்போனால் பாவாடை சட்டை அணியும் காலம் தொட்டே இந்த கதைகளை எல்லாம் நாம் நம்பிக்கை எனக்கு இல்லை. ஏதோ அம்புலி மாமாவில் வரும் ஒரு கதை போன்று, இல்லை பாட்டி சொல்லும் ஒரு கதை போன்று அப்படி எடுத்துக்கொண்டு தான் நான் சென்று விட்டேன். இன்று வரை அதே நினைவில் தான் நான் இருக்கிறேன். இருந்தும் ஒரு பருவத்தில் வரும்பொழுது ஏன் எதற்கு இந்த தீபாவளி என்ற யோசனை வரும்பொழுது வீட்டு பெரியவர்கள் பலரும் பலவித எண்ணங்களை சொல்லும்போது ஒரே வித ஒரு கருத்தை வலியுறுத்தினார்கள். அது என் மனம் வாங்கி கொண்டது. வேறு ஒன்றும் இல்லை, வணிக முன்னேற்றம். வணிக முன்னேற்றம் என்பது சொல்லும்போது நான் ஒரு துறையை கொச்சைப்படுத்தி சொல்வதோ அவமானப்படுத்தி சொல்வதோ நான் அல்ல என் நோக்கம். பொதுவாக வணிகம் அங்கு இங்கும் பெருகி வளர்வதாலே நம் கலாச்சாரங்களும் பல இடங்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. பலரது கலாச்சாரமும் நமது கலாச்சாரத்தில் கலந்துள்ளது என்பதை என்ற உண்மையை நான் மனப்பூர்வமாக ஏற்கிறேன், உணர்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்னும் சொல்லப்போனால் ஆங்கிலேயர் ஆட்சி தான் கடைசியாக என் கண் முன்னே தெரிகிறது. அவர்கள் வடக்கில் இருக்கும் ஒரு ஆடை தொழில் அந்த மாதிரி பெருக்கம் பெருகுவதற்கும், தெற்கில் இருக்கும் பட்டாசு தொழில் பெருகுவதற்கும் ஒரு ஒப்பந்தமாக ஒரு ஆண்டில் ஒரு நாளை நிர்ணயிக்கிறார்கள். அதை இவர்கள் வேண்டுமானால் இந்து பண்டிகை என்று அடையாளப்படுத்தலாம். ஆனால் நம் அதுக்கு மதச்சாயம் என்பது கிடையாது என்பதுதான் எனது உறுதிப்பாடான கருத்து. அந் இந்த கருத்தினை நான் மனப்பூர்வமாக ரசிக்கிறேன், ஏற்கிறேன். அதில் உள்ள உண்மைகளை இன்று வரை உணர்ந்து வருகிறேன். உண்மையில் மதம் தாண்டி அனைவரும் புத்தாடை பூணுவதிலும் பட்டாசு வெடிப்பதிலும் எவ்வளவு மகிழ்வோடு இருக்கிறார்கள். தீபாவளி பட்சணங்கள் என்று சொல்வார்கள். தீபாவளி பட்சணங்கள் அவரவர் வீட்டில் அவரவர்களுக்கு விரும்பிய அளவிற்கு செய்து கொள்வார்கள். சின்ன பிள்ளைகள் அதை ரசிக்கும். அதைவிட பட்டாசு வெடிப்பதில் தான் அவர்கள் கவனம் இருக்கும். இது என்றும் தொடரட்டும். இன்னொன்று, ஒரு மாநிலத்தை அரசாளும் அரசோ நாட்டை அரசாளும் அரசோ வாழ்த்துக்கள், பண்டிகையை ஒட்டிய வாழ்த்துக்களை மத சார்பாக வெளியிடுவதை நான் ரசிப்பதில்லை, விரும்புவதும் இல்லை. காரணம், மக்களிடையே பல வகை மதங்கள் இருக்கின்றன, பல வகை கலாச்சாரங்கள் இருக்கின்றன. அவர்கள் ஒவ்வொன்றுக்கும் சொல்வதென்றால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் பத்தாது.
குறிப்பாக அவர்கள் சுதந்திர தினம் என்று ஒன்றை கொண்டாடலாம், குடியரசு தினம் அதை கொண்டாடலாம், அல்லது உலகத்துக்கே பொதுவான ஜனவரி ஒன்றை தார்மீகமாக பொறுப்பேற்று கொண்டாடலாம். மாநில கலாச்சாரத்தில் எல்லோருக்கும் பொருந்தும் உழவு தொழில் பொங்கல் பண்டிகையை கொண்டாடலாம். சரஸ்வதி பூஜை என்று வருகிறது, அது அரசியல், அது மதச்சாயம் நமக்கு தேவையில்லை. உண்மையில் ஒரு கல்வி, ஒரு துணிவு, செல்வம் மூன்றும் இல்லாவிடில் ஒரு மனிதனின் வாழ்க்கை செழிக்காது என்பது அனுபவபூர்வமான கருத்து. அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு அவரவர் தெய்வ வழிபாட்டு பூசையில் ஈடுபடலாம், தவறில்லை. இப்பொழுது நான் இன்னொரு கருத்தை இங்கு சொல்ல விரும்புகிறேன். கொண்டாட்டம் என்றால் ஒரு வீட்டில் உள்ள அனைவரும், ஒரு ஊரில் உள்ள அனைவரும் மனம் ஒப்பி சந்தோஷமாக இருக்க வேண்டும். யாருடைய தனிப்பட்ட அபிலாஷையாலும் ஒருத்தர் மனம் துன்பப்படக்கூடாது. இந்த வகையில் அசைவம் பெருகி வருவதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அது அவரவர் சாப்பாட்டு உரிமை, தனிப்பட்ட உரிமை, அது எந்த நேரமும் அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பொதுவான இடங்களிலோ ஒரு கொண்டாட்டத்திலோ அசைவ உணவு விடுதிகளிலோ எந்த ஒரு நெறிமுறையும் இல்லாமல் இப்பொழுது அசைவம் உண்பவர்கள் பெருக்கம் ஜாஸ்தியாக இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு வீட்டிலும் அந்த பெண் சந்தோஷமாக அதை சமைப்பாளா என்பது யோசிக்க வேண்டிய விஷயம். கண்முன்னே சிரிக்கலாம், மனம் துள்ளும். யாருக்கு தான் இரத்த பலி பிடிக்கும்? நான் இன்று ம மதுரையில் பல வருடங்களாக தீபாவளிக்கு ஒரு நான்கு நாட்களோ அஞ்சு நாட்கள் முன்னதாகவோ நான் பயணிக்க மாட்டேன். காரணம், வண்டி வண்டியாக அங்கங்கே ஆடுகள் கட்டி கிடப்பதும், ம மறுநாள் இறைச்சிகள் தொங்குவதும், அடிமாடுகள் வண்டியில் ஏற்றி போவதும் என் மனதை மிகவும் பாதித்திருக்கிறது. இதை தனிப்பட்ட ஒரு அவர் திருத்த முடியாது. இதற்காக ஒரு பெரியாரும் பிறந்து வர முடியாது. கடவுளை நம்புகிறவன் முட்டாள் என்று ஒரு வலிமையான ஆயுதத்தை அவர்கள் அன்று எடுத்திருக்கலாம். அவர்கள் மனம் விரும்பாமலே எடுத்திருக்கலாம். ஆனால் அது காரணம் அடிமைப்பட்டு போய் கடந்த மனங்களை ஒரு எழுப்பி நீ உன் தன்மானத்தோடு இரு, நல்ல கல்வி கற்றுக்கொள் என்பதை சொல்வதற்காக பயன்படுத்திய ஆயுதமே அன்றி வேறு நோக்கம் இல்லை. ஆனால் இன்று அந்த மாதிரி கழகத்தில் இருப்பவர்கள் தவறான வழிமுறையை பின்பற்றுகிறார்கள். எடுத்ததுமே பிராமணரை எதிர்க்க வேண்டும், மாட்டுக்கறி சாப்பிடுவது எனது உரிமை என்று ஒரு முட்டாள்தனமாக மூடத்தனமாக பேசுகிறார்கள். அவர்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதுவும் ஒரு பல வருடங்களுக்கு முன்னால் மாணவர்கள் அதில் ஈடுபடவும் மனம் வேதனைப்பட்டது. சாப்பிடும் உரிமை உன் உனக்குள் உண்டு, உன் வீட்டினுள் உண்டு, வெளியில் அதை பேசாதே.
அசைவம் என்பது அருவருக்கத்தக்க ஒன்று. அதை பலரது முன்னிலையில் காண்பிக்காதீர்கள். இன்னும் பொதுவான நிகழ்வுகளில் பார்த்தால் அசைவம் போடப்படுகிறது. இதை நான் ஒரு கடலோரம் இருக்கும் ஊர்களிலோ அல்லது காட்டில் வசிக்கும் அல்லது காட்டில் இருக்கும் ஊர்களிலோ நான் பேச விரும்பவில்லை. அது அந்த நிலம் சார்ந்த ஒரு பண்பு. ஆம், நம் நல்ல முடியாக நல்ல நல்ல வகையில் இருக்கும் பொழுது சில நெறிகளை கடைபிடிக்க வேண்டும். இதை ஒரு திராவிட கழகம் போன்றவர்கள் எதிர்க்கும் மனப்பான்மையை வளர்த்திருக்கிறார்களே ஒழிய ஒரு நெறிப்படுத்தும் ஒரு எண்ணத்தை அவர்கள் வளர்க்கவில்லை. இதே சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கும் அவர்கள் பேசும் பேச்சு பெண்களும் சமமாக போகும் என்பது பெண்களே ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஒரு முறை என்னிடம் சிலர் பேசினார்கள், நாங்கள் கறி சாப்பிட்டு பழனி கோயிலுக்கும் போவோம் என்று. நான் சிரித்துக்கொண்டே விலகிவிட்டேன். இவர்களை புரிய வைக்க முடியாது. இவர்கள் குணம் எதிர்க்கும் மனோபாவம். அறிவுபூர்வமாக பேசுகிறோம் என்று இவர்கள்தான் அறிவார்ந்தவர்கள், மற்றவர்களெல்லாம் அறிவற்றவர்கள் என்று நினைப்பது ஒரு மடத்தனம். இந்த மடத்தனத்தை யார் போ போக்க வேண்டும்? கழகத்தார் யோசிக்க வேண்டும். நானும் ஒரு சமூகத்தில் ஒரு அங்கத்தினராக இருந்து கொண்டு நானும் திராவிட கலாச்சாரத்தில் இருப்பவள்தான் என்பதையும் சொல்லிக்கொண்டு இவர்களுக்கு இந்த ஒரு வேண்டுகோளை வினயமாக வைக்கிறேன். நன்றி, வணக்கம். மறுபடியும் வேறு ஒரு தலைப்பில் நான் உங்களுடன் பேச இருக்கிறேன். நன்றி.